சிம்பிளாக flaxseed வச்சு ஒரு லட்டு பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் போல் flaxseed எடுத்துக்கோங்க. இது கூட பாதாம், முந்திரி சேர்த்துக்கோங்க. எல்லாத்துலேயும் நான் அஞ்சு அஞ்சு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு மூணு போல் ஏலக்காய் சேர்த்துட்டு இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா படபடன்னு வெடிக்கும் அந்த சீடு. அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துட்டு இது கூட ஒரு முக்கால் கப் அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா ஆற விட்டுடலாம். முக்கால் கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரையட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிசு பிசுப்பு வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற flaxseed இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் ஒன்று சேர்ந்து வர மாதிரிக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக ஆறிடும். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுக்க வேண்டியதான். நல்லா அழகாக ஒன்று போல் உருண்டை எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட flaxseed laddu ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.